Hi friends, welcome back to my channel cook with sowmi. இன்றைக்கி நம்ம சூப்பர் அண்ட் டேஸ்டியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு போண்டா ரெசிபி தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் வந்து ஆனியன் இருந்தால் போதும், கண்டிப்பாக வந்து இந்த போண்டாவை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப வந்து டேஸ்டியாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு என்ன நம்ம ஸ்நாக்ஸ் செய்யுது சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே பக்காவான ஸ்நாக்காக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்துட்டு ஆனியனை நான் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். பச்சை மிளகா கட் பண்ணி எடுத்திருக்கேன். தூளாக வந்துட்டு பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கடலை மாவு வந்து எடுத்திருக்கேன். கடலை மாவு சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து கடலை மாவு ரொம்ப வந்து மெயினான இன்க்ரீடியண்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ மைதா மாவு கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிறேன். கடலை மாவு, அரிசி மாவு, மைதா மாவு நமக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு மாவு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சோடா உப்பு வந்து சேர்த்துக்கலாம். போண்டான்றதுனால நம்ம கொஞ்சமாக வந்து சோடா உப்பு சேர்த்துக்கிறோம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. மாவில் எல்லா இடத்துலையும் உப்பு எல்லாமே வந்துட்டு பரவணும். அதனால் எல்லா இடத்துலையும் நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நம்ம காரத்துக்கு பச்சை மிளகாய் தான் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் குழந்தைங்களாம் சாப்பிட்றதுன்றதுனால நான் வந்து சேர்க்கலை. இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ட்ரையாகவே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி. கருவேப்பிலை கொத்தமல்லி எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் நமக்கு. நம்ம ஆனியன் தான் வந்து மெயின் இன்க்ரீடியண்ட்டு. ஆனியன் நல்லா நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். தண்ணி வந்து நிறைய விட்டுறக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டுகிட்டே இருக்கணும். நம்ம ஒரேடியாக தண்ணி விட்டுட்டோம்னா ரொம்ப வந்துட்டு தண்ணியாக போயிடும். அதனால் நம்ம போண்டாக்கு எடுத்து விட்டுற மாதிரி நல்லா கொஞ்சம் கெட்டியாகவும் இருக்கணும். அதுக்குன்னு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து கெட்டியாகவும் இருந்துடக்கூடாது. மாவு வந்து நம்ம இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், நம்ம போண்டாக்கெலாம் நார்மலாக எடுத்தோன்னா எப்படி வருமோ இங்கே பாருங்கள், வடை போண்டாக்கெலாம் அந்த கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வரணும். அந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கணும். இப்போ எண்ணெய் வந்து வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து காஞ்சிட்ருக்கு. நம்ம கொஞ்சமாக வந்து மாவு போட்டு பார்க்கலாம் எண்ணெய் காஞ்சிடுச்சான்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா பாருங்கள், மேலே எழும்பி வருது. நல்லாவே எண்ணெய் வந்து காஞ்சி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மாவு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துட்டு நம்ம போண்டாவை வந்து பொரித்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் அந்த சைஸுக்கு போட்டுக்கலாம். ரொம்ப வந்து குட்டி குட்டியாக வேணும்னாலும் குட்டி குட்டியாக போட்டுக்கலாம். இல்லை வந்து பெருசாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் பெருசாக வந்து போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரொம்ப வந்து சூப்பராக டேஸ்டியாக இருக்கும் இந்த போண்டா வந்துட்டு. சாயந்தரம் ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து கொடுக்கலாம். டீயோடு கொடுக்கும்போது ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இல்லை மழை பெய்யும் போது அந்த மாதிரியான ஒரு கிளைமேட் இருக்கும்போதும் இந்த மாதிரியான ஸ்நாக்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நமக்குமே வந்து ஈவினிங்லேயே ஏதாவது சாப்பிட்ணும் போல் தோணும். அந்த மாதிரி தோணும்போது இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸை நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். ஃபஸ்ட்டு நம்ம போட்டதுமே கலந்து விட்டுறக்கூடாது, ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் காட்டுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ போண்டா எல்லாமே வந்து தனித்தனியாக வந்து தானாக அதே வந்துட்டு மேலே எலும்பி வந்துடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வரணும். நம்ம முதல்லையே வந்துட்டு கலரி விட்டுட்டோம்னா எல்லா போண்டாவும் வந்து கரைஞ்சி போயிடும். அதனால் நம்ம வந்துட்டு போண்டா போட்டுட்டு ஒரு 10-20 செகண்டுக்கு நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப வந்து ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனியன் இருந்தால் போதும் நமக்கு. இன்க்ரீடியண்ட்டும் நமக்கு வந்து கம்மியாக தான் தேவைப்படும், இதுக்கு நிறைய தேவைப்படாது. ரொம்பவே ஈஸியாக ஹெல்த்தியாக வந்து செஞ்சிடலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற பொருட்கள் தான், எதுவுமே வந்துட்டு அதிகமான பொருட்கள் கிடையாது. டெய்லி யூஸ்க்கு நம்ம என்னென்னலாம் யூஸ் பண்ணுறோமோ அந்த பொருட்களை வச்சு தான் நம்ம வந்து ஈஸியாக சிம்பிளாக வந்து பண்ணியிருக்கோம். இப்போ மீதி இருக்க மாவில் ரெண்டாவது பேட்சை நம்ம வந்து போட்டுக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு சைஸ் வந்து நம்மளோட விருப்பம் தான் ஃப்ரெண்ட்ஸ். சின்னதாக வேணால் சின்னதாக போட்டுக்கோங்க, ரொம்ப வந்து பெருசாக வேணாலும் பெருசாக போட்டுக்கலாம். நமக்கு வேகிற டைம் தான் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். நம்ம ரொம்ப சின்ன சின்னதாக போட்டோம்னா சீக்கிரமாக வந்து வெந்து வந்துடும். நம்ம கொஞ்சம் பெருசாக போட்டோன்னா கொஞ்சம் வெந்து வர டைம் ஆகும், வேறு ஒன்றும் இல்லை. நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து பச்சரிசி மாவு சேர்த்துருக்கோம், அதுக்கப்புறம் வந்து மைதா சேர்த்துருக்கோம். அதனால் ரொம்ப வந்து கிறிஸ்பியாகவும் சூப்பராகவும் இருக்கும். உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வெளியில் நல்ல ஒரு கிறிஸ்பியாகவும் இருக்கும். ரொம்ப வந்து குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரெண்டாவது பேட்சும் நம்ம வந்துட்டு போட்டாச்சு. இது நல்லா வெந்ததுக்கப்புறம் நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இதுவுமே நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு. ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வந்து குக் ஆகிடுச்சு. இப்போ இதுவுமே நம்ம வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப வந்து சூப்பராக ஹெல்த்தியாக இந்த மாதிரி சிம்பிளான ரெசிபிஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ் கூட கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான், கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாருமே ரொம்ப வந்து பாராட்டுவாங்க. இப்போ எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ நம்ம மீதி இருக்க மாவில் அடுத்த பேட்ச் வந்துட்டு போட்டுக்கலாம். 3 பேட்சாக எனக்கு வந்து கிடச்சிது. இப்போ மீதி இருக்கிறத நம்ம வந்து சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பர் அண்ட் டேஸ்டியான நமக்கு ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் வந்து ஃபீல் பண்ணிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் வந்து உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thanks for வாட்சிங். இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. Bye bye friends.